ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் என் தங்கப்பிள்ளை நீ. மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. என்மேல் யார் தீவிரமான நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சோதனைகள் அதிகமாக வரும். ஆனால் நினைவில் கொள் தங்கமே, அந்த சோதனைகள் உன்னை வீழ்த்தி விடாது. உன்னை சற்று அசைத்து பார்க்குமே தவிர உனது நம்பிக்கையை சோதிப்பதுதான் இது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை, இந்த சமயபுரத்தாளின் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது. இன்று என்னை காண வந்த என் பிள்ளை உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன். நீயும் புரிந்து கொண்டாய். என் ஆரத்தியையும் கண்டாய். அங்கு உன் முன்னர் சிரித்து கொண்டு இருந்தேனே நான், எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை, இன்னும் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். உனது பக்குவத்தை பார்த்துத்தான் சிரித்தேன். உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாக உள்ளது. ஆம் தங்கமே, நீ இன்னும் சிறு பிள்ளை அல்ல, வளர்ந்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும். அதன் ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன். எனக்கு ஏன் மனம் இப்படி தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் செய்கிறது என்று நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அதற்கான பதில் இது. என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் காலியாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எந்த எண்ணங்கள் அவை புரியவில்லையா? நீ வெந்நீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவது இல்லை. சிறிது நேரத்தில் அந்த வெப்பம், தீயின் வெப்பம் அதை கொதிக்க வைத்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கிறாய். அதை போலவே தான் என்னிடத்திற்கு நீ வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாயிருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்கிறேன். என்னை பார்த்து என் ஆலயத்தை விட்டு வெளியே போகும் பொழுது உன் மனநிலையை யோசித்துப்பார். அப்படியே சலனமில்லாத ஒரு ஓடை போல் ஓடிக்கொண்டிருக்கும். இனம் புரியாத திருப்தி உன்னுள் அப்படியே அலைப்பாயும். சந்தோஷத்தில் நீ வார்த்தைகள் வராமல் அமைதியாய் சுற்றுப்புறத்தை பார்த்து கொண்டே போவாய். இது நிகழ்ந்திருக்குமே உன் வாழ்வில், உண்மைதானே? நீ துன்பங்களால் வலுயிழந்து மனதில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனதின் உள்ளேயும் வர எல்லா முயற்சிகளையும் செய்யும். வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடம் கிடையாது.
அதுதான் உன்னை யார் என்று உனக்கும் உன்னையும் அறிமுகப்படுத்தும். உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களை உன் அம்மா சமயபுரத்தால் கொண்டு வருவேன். எதற்கும் பயப்படாதே, திகைப்படையாதே. நான் என்ற இந்த சமயபுரத்தால் உனக்காக இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு மனதில் இருந்து கொடுக்கிறேன். நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதி பெற்று நல்ல எதிர்காலத்தை பொற்காலமாய் நீ வாழ்வாய். இது உன் உயிரான இந்த அம்மாவின் வாக்கு. என் பிள்ளைக்கான வாக்கை காப்பாற்ற உன் அம்மா மாரியம்மா என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன் அம்மாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து வளர்த்து வாழ அரவணைப்பேன். தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.